ஹசன் நஸ்ரல்லா இனி உலகத்தை பயமுறுத்த முடியாது. இவ்வாறு ஒரு சுருக்கமான நறுக்கு செய்தியூடாக ஹசன் நஸ்ரல்லாவின் மரணத்தை இஸ்ரேல் அறிவித்து சில மணி நேரங்களின் பின்னர் ஹெஸ்புல்லா அமைப்பு தமது தலைவரின் மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. பெய்ரூட்டில் உள்ள ஹெஸ்புல்லா தலைமையகத்தை குறிவைத்து நேற்று நடத்தப்பட்ட இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் ஹெஸ்புல்லாவின் தென்பிராந்திய தளபதி கொல்லப்பட்டதாக முதலில் அறிவிக்கப்பட்ட போது தமது தலைவர் நன்றாக இருப்பதாக ஹெஸ்புல்லா வட்டாரங்கள் குறிப்பிட்டிருந்தன. எனினும் இன்று தமது தலைவருடனான தொடர்புகள் இழக்கப்பட்டு விட்டதாக குறிப்பிட்ட அதே வட்டாரங்கள் இறுதியில் ஹசன் நஸ்ரல்லாவின் மரணத்தை உறுதிப்படுத்தின. தமது தலைவர் ஹசன் நஸ்ரல்லா காலமானதாக அறிக்கையிட்ட ஹெஸ்புல்லா அமைப்பு எதிர்ப்பின் தலைவர், நீதியுள்ள பணியாளர் இறைவனுடன் இருப்பதற்காக காலமானதாகவும் பெய்ரூட்டில் துரோகத்தனமாக சியோனிசம் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் அவரது மரணம் நிகழ்ந்ததாகவும் ஹெஸ்புல்லாவின் அறிக்கை கூறுகிறது. எனினும் இஸ்ரேலுக்கு எதிரான தமது போராட்டம் தொடரும் எனவும் பலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு தொடரும் எனவும் ஹெஸ்புல்லாக்கள் சூளுரைத்துள்ளனர். இஸ்ரேலை பொறுத்தவரை ஹெஸ்புல்லாவின் தெற்கு முன்னணி தளபதி அலி கராக்கி மற்றும் அந்த அமைப்பின் மூத்த உறுப்பினர்களுடன் இணைந்து ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக அறிவித்தது. தெற்கு பெய்ரூட்டில் உள்ள ஹெஸ்புல்லாவின் கோட்டையான தாகியில் உள்ள அதன் மத்திய தலைமையகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது இந்த மரணங்கள் இடம்பெற்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இஸ்ரேலின் உரிமைகோரல் இப்போது உறுதியாகி இருப்பதால் இனிமேல் ஈரான் என்ன செய்ய போகின்றது என்பதுதான் ஒரு வினாவாக உள்ளது. ஏனெனில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதன் முக்கியமான கூட்டாளி ஹெஸ்புல்லா. இப்போது இஸ்ரேலால் தாம் கட்டி வளர்த்த அதே ஹெஸ்புல்லாக்கள் அழிக்கப்படுவதை பார்க்க வேண்டிய ஒரு நிலை உருவாகிவிட்டது. இஸ்ரேலை பொறுத்தவரை கடந்த வாரம் முதல் அது லெபனானில் சொல்லி அடித்து வரும் தாக்குதல்களில் ஹெஸ்புல்லாவின் பல தளபதிகள் கொல்லப்பட்டு விட்டனர். ஹெஸ்புல்லாக்களின் ஏவுகணை பிரிவு தளபதி, ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கல பிரிவு தளபதி உட்பட்ட பல அணிகளின் தளபதிகள் கொல்லப்பட்டு விட்டனர். எனினும் டெல் அவீவ் மற்றும் இஸ்ரேலின் ஏனைய நகரங்களை தாக்கும் திறன் கொண்ட நீண்ட தூர துல்லிய ஏவுகணைகள் இன்னமும் ஹெஸ்புல்லாக்களிடம் நிறையவே இருக்கிறது. இப்போது ஹசன் நஸ்ரல்லாவின் மரணத்துக்கு பதிலடியாக ஹெஸ்புல்லா அமைப்போ அல்லது ஈரானோ இஸ்ரேலிய நகரங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினால் அது ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் சக அமெரிக்கா என்ற பதிலடியை இந்த களத்தில் உருவாக்கவும் கூடும். கடந்த வாரத்துக்கு முன்னர் வரை லெபனிய தலைநகர் பெய்ரூட்டை இஸ்ரேல் தாக்குவது குறைவாக இருந்தாலும் இப்போது தலைநகரான பெய்ரூட்டை மையப்படுத்தி இஸ்ரேல் மூர்க்கத்தனமான குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஹசன் நசரல்லா தற்போது கொல்லப்பட்டு விட்டார். கடந்த சில தசாப்தங்களாக மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவராக கருதப்பட்ட 63 வயதான ஹசன் நசரல்லா இப்போதுமே தன்னை இஸ்ரேலின் எதிரியாக சித்தரித்துக் கொள்பவர். ஏறக்குறைய சுமார் 50 வருட காலமாக சியோனிச எதிர்ப்பு நிலையில் இருந்த நசரல்லா லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஒரு பலசரக்கு கடைக்காரரின் மகனாக பிறந்திருந்தார். தனது 15வது வயதில், அதாவது 1975ஆம் ஆண்டில் லெபனானில் செயற்பட்ட அமல் அமைப்பில் இணைந்தார் நசரல்லா. லெபனானில் அப்போது நடந்த உள்நாட்டு போரில் ஈடுபட்ட அமல் அமைப்பு ஈரானில் ஆதரிக்கப்பட்ட வரலாறு நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு. அமலின் படைப்பிரிவுகளில் ஒன்றின் தளபதியாக இருந்த ஹசன் நஸ்ரல்லா 1982ஆம் ஆண்டில் ஹெஸ்புல்லாவில் இணைந்திருந்தார்.
இந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவின் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டுவர லெபனான் மீது படையெடுத்தது. அதன் பின்னர் ஹெஸ்புல்லாக்கள் நடத்திய தொடர்ச்சியான தாக்குதல்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தின. குறிப்பாக 1983ஆம் ஆண்டில் பெய்ரூத்தில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஹெஸ்புல்லாவின் தாக்குதல்களில் முக்கியமானது. இந்த தாக்குதல்களில் 63 பேர் அன்று பலியாகியிருந்தனர். 1992இல் ஹெஸ்புல்லாவின் தலைவராக இருந்த அப்பாஸ் மௌசாவ் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதல் ஒன்றில் பலியான பின்னர் அந்த அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றார் ஹசன் நஸ்ரல்லா. அதன் பின்னர் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை மீறி ஹெஸ்புல்லா அமைப்பு லெபனானை மையப்படுத்தி வளர்ந்தது. ஈரானும் அதனை நன்றாக போஷித்தது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தை பொறுத்தவரை சொல்வதை செய்து காட்டும் ஒரே ஒரு அரபு தலைவர் நசரல்லா என்ற பெயர் அவரது மரணத்துக்கு பின்னாலும் உள்ளது. 2000ஆம் ஆண்டில் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறிய பின்னர் ஹெஸ்புல்லா இன்னமும் வலுவானது. குறிப்பாக 2006இல் 33 நாட்களாக இடம்பெற்ற இஸ்ரேலிய லெபனானிய மோதலின் போது ஹெஸ்புல்லா நூற்றுக்கணக்கான போராளிகளையும் லெபனான் பல நூற்றுக்கணக்கான பொதுமக்களை இழந்தாலும் நசரல்லாவின் ஆதிக்கம் லெபனானில் வளரத்தான் செய்தது. ஹசன் நஸ்ரல்லாவின் தலைமையின் கீழ் ஹெஸ்புல்லா தற்போது லெபனிய நாடாளுமன்றத்திலும் தனது பிரசன்னத்தை கொண்டுள்ளது. இன்று லெபனான் நாடாளுமன்றத்தில் ஹெஸ்புல்லாக்களுக்கு 13 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். 2006ஆம் ஆண்டிலிருந்து ஹெஸ்புல்லாவுக்கு அமைச்சு பொறுப்புகளும் வழங்கப்பட்டன. ஆனால் நசரல்லா என்னதான் லெபனானில் அரசியல் அதிகாரம் கொண்டவராக இருந்தாலும் 2006ஆம் ஆண்டு முதல் தனது மரணம் வரை பதுங்கு குழியில் தான் அவர் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவ்வாறாக பதுங்கு குழியில் வாழ்ந்து வந்தவர் இஸ்ரேல் மூர்க்கமான தாக்குதல்களை பெய்ரூட் மீது நடத்திய நிலையில் ஏன் ஹெஸ்புல்லாக்களின் தலைமையகத்தில் தங்கியிருந்தார் என்ற வினா அவரது மரணத்தின் பின்னால் எதிரொலிக்கின்றது. நிச்சயமாகவே இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவின் தலைமையகத்தை தாக்கும் என தெரிந்திருந்தும் அவர் அங்கு இருந்த காரணத்தால் நேற்று இஸ்ரேலின் குறிவைப்பில் அவர் பலியாகியுள்ளார். இஸ்ரேல் இப்போது ஹசன் நஸ்ரல்லாவின் கதையை முடித்து விட்டாலும் மத்திய கிழக்கில் ஹெஸ்புல்லாவுக்கு இருக்கும் சமன்பாடு இன்னமும் முற்றாக சீர்குலையவில்லை என்பதும் இப்போதைக்கு உள்ள இன்னொரு யதார்த்தமாகும்.